என்னடா தூங்க விட மாட்டேங்கிறாங்களா? என்ன பண்றது? கொஞ்ச நேரம் விளையாடு, கொஞ்ச நேரம் விளையாடு. பாவம் அவங்க டயர்டானாதான் தூங்குவாங்க. போட்டு இம்சை பண்றாங்களாம் அவனை, அதுதான் கம்ப்ளைண்ட். அதுவும் எவ்வளோ நேரம் தான் விளையாடும் பாவம். நைட்டும் இப்படி தான் பண்ணாங்க. அதுக்கு தூங்கணும், நல்லா தூங்குற பூனை அது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்குது பாவம். நான் ஸ்டாப்பாக எனர்ஜியாக விளையாடிக்கிட்டு இருக்கானுங்க. தனி ரூமில் போட்டு அடைச்சாலும் குட்டியை பார்க்கணுன்ட்டு கத்திட்டு வந்துடுது. இவங்களோடையும் தூங்க முடியல. எல்லாம் சின்ன குட்டியாக இருக்கும்போது எப்படி தூங்குச்சிங்களோ அப்படி தூங்குன்னு எதிர்பார்க்குது. இதுங்களா ஒன்று சரண்டர் ஆயிடுச்சு தூங்குறதுக்கு. தூங்க போகுது பாவம். அது தூங்கி எழுந்தாச்சும் அது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக விளாடும். படுத்துருச்சு. இதுங்க போய் விடுமா தூங்குறதுக்கு? ஆஜராயிடுச்சு. ஏன் டிஸ்டர்ப் பண்றாங்களா? இதை நான் எத்தனை வருஷத்துக்கு மேல பாதுகாத்து வச்சிருக்கேன் தெரியுமா? குடு குடு. ஏய், காலை பிடிச்சி முறுக்கி விடுறேன். என்ன தூங்குற கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட் விட மாட்டேங்கிறீங்க. வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுது உங்க. வா இங்க வா. நான் கடிச்சா பெரிய ஆளா நீ? கடிச்சா பெரிய ஆளா நீ? அமைதியா இருக்க முடியுமா முடியாதா? நீ விஷம், விஷத்தில் விஷம், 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 விஷம் தானே நீ? ஆமா தானே? அமைதி. ஆ இந்த ஃபங்க்ஷன் வீட்டார்லாம் பார்த்தீங்கன்னா பெட்ஸ் வளர்க்குறவங்க கொஞ்சம் லேட்டாக வந்தால் தயவு செஞ்சு மன்னிச்சு விட்டுருங்க. ஏன் இப்படி லேட்டாக வர, டைமுக்கு வர மாட்டியா அப்படிலாம் கேட்காதீங்க. டைமுக்கு வரவே முடியாது இவங்க இருந்தாங்கன்னா. ஏன்னா அப்போ தான் இவங்க வித்தியாசமான சேட்டைகள்லாம் பண்ணுவாங்க. இப்போ கூட ஒரு முக்கியமான வேலையாக கிளம்ப வேண்டியது இருக்குது. இன்னும் 1/2 an hour இருக்குது. அது வரைக்கும் ஒரு சர்க்கஸ் விளையாட்டு விளையாட்டு தான் அனுப்புவானுங்க போல். அதுக்கப்புறம் அப்போ தான் வந்து நம்ம முக்கியமான வேலை கிளம்புறதுக்கு முன்னாடி சாப்பாடு போட்டு வச்சுட்டு கிளம்பலான்னு கிளம்பியிருப்போம். நம்ம போய் ரெடி ஆகிட்டு வரத்துக்குள்ளே பார்த்தா ஃபுட்டை ஃபுல்லாக காலி பண்ணிடுவாங்க திடீர்னு. வீட்டில் இருக்க நாளில் போட்டு வச்சது போட்டு வச்ச மாதிரியே இருக்கும். ஆனால் எங்கன்னா வெளியே கிளம்பும்போது சாப்பாடு போடுறதுக்கான தடயமே இருக்காது. அப்புறம் டாக்ஸு வீட்டுக்குள்ளேயே தான் கேட்டுக்குள்ளேயே தான் இருப்பானுங்க. திடீர்னு நம்ம வெளியில் கிளம்புற டைமில் தான் பிச்சு கட்டிட்டு ஓடுவாங்க. கேட்டு திறக்கும் போது இது லைட்டாக எஸ்கேப் ஆகி அவனுங்களை பிடிச்சி கேட்டுக்குள்ளே அடைச்சிட்டு அடைக்கிறதுக்குள்ளே எப்படியும் மினிமம் அரை மணி நேரம் ஆயிரும். அந்த அரை மணி நேரத்தில் நம்ம எங்கே கிளம்பணும் அப்படிங்கிறதே மறந்து போயிடும். கண்டிப்பாக இந்த மாதிரி யாருக்குன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா இவனால் மட்டும் ஏற முடியலன்னு பார்த்தா தலைவர் வேறு மாதிரி விளையாடுறாரு, ரவுண்ட் அடிச்சுட்டு காலை. அதுக்கப்புறம் அப்போ தான் வந்து ஒருத்தன் வாமிட் பண்ணுவான், அப்போ தான் ஒருத்தன் தண்ணி கேட்பான். இந்த மாதிரி வீட்டில் இருக்கும் போதெல்லாம் நம்மளை கண்டுக்கவே கண்டுக்காதுங்க. நம்ம வெளியே கிளம்பும் போது தான் நம்ம மேலே பாசம் அதிகமாக வரும். அது வந்து லாங் ட்ரெஸ்லாம் போட்டாங்கன்னா பூனை வளர்க்குறவங்களுக்கு தெரியும். இந்த லாங் ட்ரெஸ்லாம் போட்டோன்னா இவனுங்கிட்டேருந்து தப்பிக்கிறதே பெரிய இதாக இருக்கும். அப்படியே நம்ம ட்ரெஸ்ஸோடு சேர்த்து இழுத்துக்கிட்டே போக வேண்டியது தான். போய் வாசல் கிட்ட தூக்கி போட்டு உள்ளே போட்டு லாக் பண்ணிட்டு போனால் தான் உண்டு. அதே மாதிரி இந்த ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு டின்னர் கூப்பிட்றீங்கள, வந்த உடனே ஒரு கேள்வி கேட்பீங்க, என்ன தான் பண்ணுவியோ அப்படின்னு சொல்லிட்டு. என்ன தான் பண்ணுவியோ இல்லை, அவ்வளோ வேலை இருக்கும் சரிங்களா? அதனால் பெட்ஸ் வளர்க்குறவங்களாம் இந்த மாதிரி எதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்படி இப்போ இவங்களை தூக்கி உள்ளே போட்டுட்டு தான் நாங்கள் கிளம்பணும்.